ஃபோன் வைக்கிறாங்க, எனக்கு தலை வலிக்குதுன்னு டேப்லெட் போட்டுக்கிறேன். நான் கொஞ்ச நேரம் தூங்குறேன். அடி புள்ள, அந்த ட்ரெஸ் எடுத்து போடாத. அது எதுக்கு எடுத்து போட்டா? அது இத்து போன ட்ரெஸ். அது மிஸ்கின் குட்டிகளுக்குலாம் கொடுக்கணும்னு வச்சுனேன். அதையே போடுற. ஆ, வேற போடு. வைதா மம்மி, இந்த செருப்பு உங்கடையா? பாருங்களேன் செருப்பே. யா பிசாசு, நோட்டுடி செருப்ப. யார் வளர்த்து செருப்பு அடிக்கிறா? இல்ல வைதா மம்மி, இந்த ஒரு செருப்பு பத்திலா இது யாரோட செருப்புன்னு தெரியல. இன்னொரு செருப்பை நாய்க்கு வீட்டு போயிட்டுங்க. உங்க செருப்பான்னு கேட்க தான் பார்த்தேன். ஆமா பார்த்தா பணங்காக்கு பசிக்கலன்னு. ஏன் யாரோட செருப்புன்னு கூட இத்தனை நாள் தெரியாம இருக்கிறா? என் செருப்புலாம் ஒண்ணும் இல்ல, போ அங்கத்துக்கு போடு. உங்கடே இல்லையோ? அப்ப சரி. யார்ட்டுங்க பெஸ்டிங்களையோ மவட்டே பெஸ்டிங்களையோ? ஆமா, ஒரே கவலையாக்குது. என் புள்ள புள்ள உண்டாவிக்குது. நான் விட்டுட்டு இவ்வளவுக்காக இங்க வந்து பாரப்பட்டு போய் கிடக்குறேன். என்ன செய்யும்? அதான் என்ன செய்யறா என்ன செய்யறான்னு அப்பப்போ கேட்டுக்கிடுவேன். ஆமாங்கோ, அப்ப என்னத்த போடாத, மிஸ்கினுக்கு என்னமோ கொடுக்கணும் இல்ல. என்ன சாமாங்க மிஸ்கின் கொடுக்க போறியோ? ஆடியா, அது ஒண்ணும் இல்லை. ஏமா அவளுக்கு கல்யாணம் முடிஞ்சுதா இல்லையா? அந்த நேரத்துல இந்த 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 குட்டி பேசி வச்சுக்கிற ரம்லா விடு. எவ்வளோ வீட்டுல உம்மாக்காரி வந்து ஒரு ட்ரெஸ்ஸை ஒன்று கொடுத்தா. அந்த ட்ரெஸ் என்ன அழகாவா இருந்துச்சு. அது தூரத்துக்கு போடுற மாதிரி இருந்துச்சு. நான் தூக்கி திருப்பி கொடுத்து விட்டுருவோன்னு தான் சொன்னேன். ஏ சம்மந்திக்காரி தான் அதெல்லாம் வானாங்கோ, நல்லா இப்படி கொடுக்காதீங்கன்னு சொல்லிட்டேன். அதான் கொடுக்கல. அதனால நான் வச்சுக்கிறேன். அந்த ட்ரெஸ்ஸை தூக்கி என் மவ எடுத்து போடுறேன்டா. அப்படியே நீலாம் போடாதே, நம்ம தகுதிக்கு இந்த ட்ரெஸ்லாம் அழகாவா இருக்குது, தூக்கி மிஸ்கினுக்கு கொடுத்து விடுவோன்னு சொன்னேன். அப்படியே கொடுக்காதீங்க மிஸ்கினுக்கெல்லாம். பாப்போம் என்னாண்டிக்குதுன்னு பாப்போம். அழகாய்க்குதா என்னன்னு நம்ம பார்க்கணுமே. நான் ஒரு தடவை கூட பார்க்கலையேங்க. ஆமா ஆமா, நீ போடுறியோ இல்லையோ, உன் தெரிஞ்ச யாராவது மிஸ்கினுக்கு கொடுக்குறியோ கொடுத்துக்கோ. உனக்கு சாதான், எங்களுக்கெல்லாம் எங்க இதுக்கெல்லாம் இது சரி வராதுமா. ட்ரெஸ் ஏங்க தூக்கி தந்தோ? உங்களுக்கு நகையோ ரூபாயோ தந்திப்போன்னு நினைச்சேன். ஆமா, இந்த தள்ளு போன ட்ரெஸ்ஸை தூக்கிக்கிட்டு வந்துடுறாளுவோ கிஃப்ட்டு கொஃப்ட்டுன்னு. இது எனக்கு தெரியாத வைதா மாமி. இது முதல்லயே தெரிஞ்சிருந்தா நான் எல்லாத்துக்கிட்டையும் சொல்லிப்பேனே. இப்படி ஒரு இத்து போன ட்ரெஸ்ஸை கொடுத்துட்டாலா, இத்து போன ட்ரெஸ்ஸை கொடுத்துட்டாலா, இதெல்லாம் ஒரு ட்ரெஸ்ஸை இப்படியா கொடுப்போன்னு எல்லாத்துக்கிட்டையும் சொல்லி விட்டிப்பேனுங்க. இப்பதான் தெரியுது. சரி, அதுக்கு என்ன? ஆ, என்ன சொன்னா? ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, கொஞ்சம் தண்ணி குடிச்சிட்டு வரேன். அனுப்பங்கரில் தாமாய்க்குதுங்க. சரி சரி, அப்ப எனக்கு போய் உள்ள அவைப்பா தேலை போட்டு கொண்டு வர சொல்லு, மாதிரியா வருது. மெய்பத்தா கேட்டியலா? ஆ சொல்லு சேத்தானே. சே ஜெயித்தோனே. மெய்பத்தலத்தா, என்னங்க நீங்க உங்க சம்மந்தி விட்டு மச்சியை விட்டு கல்யாணத்துல நீங்க ட்ரெஸ் எல்லாம் கொடுத்தீங்களா அந்த குட்டிக்கு? அளவிலே கல்யாணம் முடியிறப்ப ட்ரெஸ் கொடுத்தா ஒரு மண்ணுக்கு உதவாது, குப்பையில தூக்கி போடுற மாதிரி இருந்துச்சு. சி, ஒரு வேலை வெட்டிக்காரி கூட அழகான ட்ரெஸ் எடுத்து கொடுப்பா, இதையா தூக்கி தருவோம்? அம்மாடி, நாங்கள் மிஸ்கின் குட்டிக்கு கொடுத்துருவோம், அந்த ட்ரெஸ் எல்லாம் நாங்கள் திருப்பி கொடுத்துடணும்னு பார்த்தோம். ஆனால் என்ன செய்ய, அவன் சம்மந்தி தான் வானான்னு சொல்லிட்டா, அதனால தான் திருப்பி கொடுக்கலையா. இல்லைன்னா உங்கள் ட்ரெஸ்ஸை உங்கள் மூஞ்சிலேயே இறஞ்சி ஊட்டிப்பாளாம். மிஸ்கின் குட்டி கொடுக்கறதுக்கு தான் வச்சுக்கிறோம். இப்போ கூட அதான் பேசிட்டு இருந்தா தெரியுமா?
ஜெயித்து அதைத்தான் சொல்லிட்டு இருந்தாலும் இவ்வளோ நேரம். வேற என்னமோ நினச்சிக்கிட்டேன்டி. நான் என் மவ ரம்லா தாண்டி கொடுத்தாதே, அப்படியாடி சொல்லிட்டோ? ஆமாக்கா, அப்படித்தான் சொல்லிட்டோ. ஒன்றுக்கும் உதவாத அவங்களோட வீணா போன ஒரு மிஸ்கின் மாதிரி ட்ரெஸ்ஸை தூக்கி கொடுத்துக்கிட்டே கேவலமா இருக்குதுன்னு சொல்கிறோம். அப்படி இப்படியாடி சொல்லிட்டோ? ரொம்ப மனசு வருத்தண்டி. அப்படியோ கோடீஸ்வரியா இருக்கலாம், அதுக்காக இப்படி அடுத்த தர அன்பளிப்பை இழிவாவா பேசுவோடி? ரசூலதை எப்படியா சொல்லிக்கிறோம்? பக்கத்து வீட்டுக்காரி ஒரு ஆட்டோட கால் குழம்ப தந்தா கூட அதை இழிவா நினைக்காதீங்க, அன்பா வாங்கிக்கோங்கன்னு சொல்லிக்கிறோம். இப்படி ஒரு அன்புக்காக கொடுத்தது இவ்வளோ மோசமா பேசுறாரு, மன வருத்தமா இது எனக்கு. ஆங்க, எனக்கே ரொம்ப கவலையாத்தான் இருந்துச்சு. ஆனால் அவ சொல்கிறாளே, இப்படி மிஸ்கீனுக்கு ஒன்று கொடுத்துட்டு ஏன் என்கிட்ட தான் தந்து கொடுக்க சொல்லிக்கிறோம், ஏதாவது ஒரு மிஸ்கீனை பார்த்து கொடுத்துட மாட்டியா சொல்லிட்டு எனக்கிட்ட தாரேண்டிக்கிறோம். நான் தான் மிஸ்கீனை தேடணும் போல இருக்குதுங்க. பாவம், ஏன்னா நீங்கள் கொடுத்த ட்ரெஸ்ஸு கடைசியில் மிஸ்கீனுக்கு தான் போகுது. இது என்ன இது? அவ பணம் அவளோட இப்படியா தற்பெருமையும் தலக்கணமாக இருந்து அடுத்தோட இழிவாக பேசுவோம். இவ்வளோ மோசமான செயல் பற்றியாடி ஜெயித்தோன்னு. ஆமாங்களாத்தா, மோசமான செயல் தான். எனக்கும் கேட்டு ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு. சிறப்பாக பற்ற வச்சாச்சு. சூப்பர் ஜெயித்தானே. மாடி என்ன கூட்டம், எல்லா சாமானும் ஓசையில தர மாதிரிலாடி கூட்டம் அலமோதுடியே. எந்த நாள் போனாலும் கூட்டமாவே இருக்குதுடி. எப்படி சாமான்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு போறோம்? அவியத் மாலத்தா, ஒரே ஒரு கடை தானங்க இருக்குது. அந்த ஒரு கடையை பார்த்துட்டு போயிடுவோமாங்க. அங்கே ஏதாச்சும் பட்டிக்கிட்டு அழகா இருந்தான்னா நம்ம அவளை கூட்டிட்டு போறதுக்கு அழகாய்க்குமாங்க. அந்த ஒரு கடை பார்த்துட்டு போயிடுவோம் வாங்க. அடியே வீணா, நீ பத்திமா வீட்டுக்கு வெளியே வந்தீங்கன்னா கடைக்கிட்ட உட்காந்துக்கிறவ என்னடி? அடியே மச்சியே, இவன் அழுவிட்டு வரைக்கிறாங்க. அடி மீபத்மா, எனக்கு அழுவிட்டுக்கிறா? யாரும் எதுவும் சொன்னாடி உன்ன? அபியத் மலாத்தா, அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. வீட்டில் ரொம்ப வெக்கையாக இருந்துச்சா, அதான் அப்படியே நடந்து வந்தேன்னா இங்கே வந்து உட்காந்துட்டேன். கொஞ்ச நேரம் காத்தோட்டமாக இருக்குமேண்டு. அடே அப்படி சொல்லு மச்சி. மடி நான் ஒரு நிமிஷம் கை கால் வெள வெளத்துட்டேனடி. என்னத்துக்கு வந்துக்கிறாவோ தெரியல, எங்க மண்ணி மச்சி உட்காந்துக்கிறாவே, சண்டை பிடிச்சி எங்கேயும் மண்டையை தளாவிட்டாலோண்டு. அப்படி வரியா, கடை இருக்குது, ரெண்டு கடை போக வேண்டியது, அப்படி போய் பார்த்துட்டு வந்துருவோமா? இல்லை காக்கா நாட்டு, நீங்கள் போங்க, நான் கொஞ்ச நேரம் இங்கே உட்காந்துட்டு வீட்டுக்கு போயிடுறேன். ஆமா, ஒண்ணுமில்லண்டா என்னத்துக்கு இங்கே உட்காந்துக்கிட்டீங்களா? ஒரு ஒத்தரோசா ஒரு கூறு கட்ட மாட்டேன். உன அப்படியே காத்து வாங்கறதுக்கு நாலாவது மாடியில காத்து வராம இருக்குது, இங்க வந்து உட்காந்துட்டுக்கிறாவா? அடியே என்னடி சொல்லண்டி மைபாத்மா, என்ன பிரச்சனைன்னு சொன்னாதான் தெரியும் எங்களுக்கு. எல்லாத்தையும் உள்ள குள்ளக்க மூடி வச்சு மாதிரியா வரதுக்கா? அபியத்மா தான் அதையும் கேட்குறியோ?
அடியே என்ன என்ன செய்தி சொல்லு? யாருக்கும் உடம்பு என்ன சரியில்லையா? யாருக்கு என்ன செய்தது? அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க, இது வேற விஷயம். வேற விஷயம் என்னது? எனக்கு அழுவிக்கிறடியே? சின்னதுக்கெல்லாம் அழுவ மாட்டியடி, என்ன சொல்லண்டியா மனசுல போட்டு வச்சுக்கிட்டீங்களா? இல்லைங்க அபியத் மலத்தா, நான் ஒரு ட்ரெஸ் கொடுத்தங்க. வைதா மாமி மகளுக்கு கல்யாணம் முடிஞ்ச நேரத்தில் என் மவ கொடுத்தா. அதை இப்போ குறையா சொல்லிட்டு இருக்கிறாளாம். மிஸ்கினுக்கு தூக்கி கொடுக்குற மாதிரி இருந்துச்சு, ஒன்றும் ஆகாது, திருப்பி அவன் மூஞ்சிலே அடிச்சு விட்டிப்போம். ஆனால் வந்து சம்மந்தி வானான்னு சொல்லிட்டோம். இப்போ ஜெய்துன் கையில் கொடுத்து மிஸ்கின் கையில் கொடுக்க சொல்லிக்கிறாளாங்க. அதுதான் மனசு கவலையாக இருக்கு. முதிய பொண்ணு அப்படி சொல்றாவாமா? ஜெய்தூனே பாதி பொய்க்கார மாட்டேன். அவட பாதி பொய் கூட சேர்ந்து இவட முழு பொய்யும் சேர்ந்து என்ன கதைன்னு தெரியல. என்னான்னு நான் போய் கேட்குறேன் வீட்டில். வாங்க அபியத் மலத்தை, சண்டையா போயிடக்கூடாதுங்க. என் பிள்ளையோட வாழ்க்கை வேற இருங்க. அடியா என்ன சண்டையா போயிடக்கூடாது? நீ கொடுத்தது ஒரு அன்பளிப்பு, ஒரு கிஃப்ட். கிஃப்டை மதிக்க தெரியல, ஒரு அன்பளிப்பை மதிக்க தெரியல. நீ நான் ஒரு பொருளை விற்கவா செஞ்சா இது பொருள் நல்லா இருக்கும் இந்த பாருங்கன்னு வித்துட்டு அந்த பொருள் அதுக்கு தக்கன இல்லை, தரத்துக்கு தக்கன இல்லைன்னு சண்டை பிடிக்கிறதுக்கு கொடுத்த அன்பளிப்புக்கு 1008 நொட்டு பேசுனா வாயை நொட்டி விட்டுட்டு வரவானா? இல்லை, அவங்களாம் பெரிய பணக்காரவோ கோடீஸ்வரியா இருக்கிறோம், அதுக்கு தக்கன நம்ம கொடுக்கல, அதுக்கு தக்கன நம்ம இல்லைன்னு நினச்சி பழகிக்கும். என்ன பெரிய கோடீஸ்வரி? கோடீஸ்வரியை தெருக்கோடிக்கு இழுத்துட்டு வந்து போடுறதுக்கு இறைவனுக்கு ஒரு நிமிஷம் ஆவிராது. என்ன பெரிய கோடீஸ்வரி? குணம் தான் முக்கியம். இது என்ன குணம்? ஆத்த முடிச்ச குணம், அன்பளிப்பு அசிங்கப்படுத்துற குணம். அபியாத்மா வானாங்க. ஆ ஜெயித்தனே, இவன் என்னத்துக்கு நம்மளை கூப்பிடுற? என்ன அடி உன்கிட்ட ஏதோ உன் ட்ரெஸ்ஸை மிஸ்கினுக்கு கொடுக்கணும்னு யாரோ சொன்னாலாமே. ஆமா சொல்லதான் செஞ்சோம். மெய்பாத் மலாத்தா கொடுத்த ட்ரெஸ் இது, அது வேலைக்காரி தான் போடுவா, அதனால அதை மிஸ்கின் கொடுத்து விடுன்னு சொன்னோம். அது எப்படி சொல்லுவா? ஒரு ஆள் கொடுத்த அன்பளிப்பு இப்படித்தான் அவ முன்னாடி அசிங்கப்படுத்துவாளோ, இப்படித்தான் சொல்லி கேவலப்படுத்துவாளோ, இதைத்தான் ரசூல் தான் சொல்லி தந்துக்கிறாளோ? அவ படிச்சேன் ஓதுனேன், ஏமா அவ ஓதுனா, எங்க குடும்பமே ஓதுன குடும்பம் சொன்னா போதுமோ? ஓதுனதுக்கு தக்கன நடக்கவானா? அல்ல முதல்ல ஆலிம்களை தானே சட்டையை பிடிச்சி கேள்வி கேட்பான், எங்களையெல்லாம் கேட்க மாட்டான், உங்களைத்தான் கேள்வி கேட்பான். எப்படி நடத்துறியோ மக்களுங்கிறதுல தானே இருக்குது. இப்படியே அசிங்கப்படுத்துவியாமா? அழகு உங்களுக்கு. ஆமா உத சொன்னோம், வீணா போன ட்ரெஸ்ஸை தூக்கி கொடுத்தா அந்த மாதிரி ட்ரெஸ்லாம் அவ பிள்ளைலாம் போடாதான். பார்த்துக்கோங்க, அல்லாஹ் உங்கள் உடையையோ பொருளையோ செல்வத்தையோ பார்க்கறது இல்லை, மாறா அவன் மனசுல இருக்கிற உள்ளத்துல இருக்கிற தக்குவாவை தான் பார்க்கறான், உள்ளத்தை தான் பார்க்கறான். முதல்ல குணம் தான் முக்கியம். நல்ல குணமா இருங்க, அதுக்கப்புறம் வந்து அடுத்தவங்களுக்கு ஊருக்கெல்லாம் அட்வைஸ் பண்ணுங்க. ஆஹா, என்ன குணம் காணாதுன்னு நீ கண்டுக்கிட்டா? அப்படி நாங்க குணம் நல்லா தான் இருக்கிறோம். எங்க வீட்டு வேலைக்காரி கூட 1500 ரூபாய்க்கு ட்ரெஸ் வாங்கி தந்தா. இதெல்லாம் ஒரு ட்ரெஸ் ஆக்கும், இந்த ட்ரெஸ்ஸை நாங்க போடணுமாக்கும்.
ஆமா, ரசூலுல்லா சொல்லிக்கிறோம், பக்கத்து வீட்டுக்காரி ஒரு கால் ஆட்டோட கால் குழம்ப கொடுத்தா கூட அதை அவமானமா அசிங்கமா நினைக்க கூடாது, அது கீழ்த்தரமா நினைக்க கூடாது, அன்பா வாங்கி வச்சுக்கணும்னு. நீங்க தர்ற எல்லாம் ரொம்ப அழகு தானோ, அமைதியா வாயை மூடிட்டு நாங்களும் வாங்கிட்டு பொறுமையா இல்ல. எல்லாரும் அப்படித்தான் இருப்போம், இப்படி யாரும் கூட்ட அசிங்கப்படுத்த மாட்டோம். என்னத்தை நீ படிச்சு ஓதுனியோ? ரசூலுல்லாட்ட ஒரு பெண்மணி வந்து திராட்சை பழத்தை தூக்கி வச்சப்போ ரசூலுல்லா எல்லா திராட்சை பழத்தையும் தின்னுட்டாளாம். எப்பவும் கொண்டு வர அன்பளிப்பை அனைத்து சஹாபிக்கும் சுத்தி வர கொடுத்து திங்கிறோம், அன்னைக்கு கொடுக்கல, எல்லாத்தையும் தின்னுட்டோம். அப்போ அந்த பெண்மணி போனப்புறம் அப்போ சஹாபாக்கெல்லாம் கேட்கிற, எப்பவும் தந்துட்டு தானே திம்பியோ, இன்னைக்கு நீங்களே சாப்பிட்டீங்களே என்ன காரணம்னு. அப்ப ரசூலுல்லா சொல்லிக்கிறோம், அந்த திராட்சை பழம் புளிப்பா இருந்துச்சு, அதை நான் தின்றேன், அதை பார்த்து அந்த பெண் மகிழ்ந்து சந்தோஷப்பட்டுட்டு போயிட்டோம். இதே உங்களில் யாருக்காவது தந்து அவளுக்கு புளிக்குதேன்னு சொல்லி மூஞ்ச சுழிச்சிருந்தா அந்த பெண் மனசு வருத்தப்பட்டுருமேங்கிற ஒரே காரணத்துக்காக அந்த திராட்சை பழத்தை யாருக்கும் கொடுக்காம புளிச்ச திராட்சை பழத்தை அவளே தின்ற மனுஷன் அவளோட மார்க்கத்துல வந்துட்டு அந்த மார்க்கத்தை படிச்சுட்டு மார்க்கத்துக்கு உங்களுக்கு எந்த சம்மந்தம் இல்லாத மாதிரி நடந்துக்கிறியோ? இதான் அழகோ, இதான் மார்க்கம் படிச்ச லட்சணமோ? அதான் அவ வந்து கேட்கட்டும், அவ மெய்பாத்மாக்கு எனக்கு உள்ள விஷயம், அதை பத்தி பேச நீ யாரு? அப்போ அதை பத்தி நீங்க மட்டும் ஜெயித்தோன்ட்ட கழுவி கழுவி குடிக்கலாமோ? அவ வந்து கேக்குறப்ப இதை நாங்க வந்து கேட்க கூடாதோ? பாத்துக்கோங்க, நாளைக்கு இது எல்லாத்துக்கும் சேர்த்து அல்லாஹ் கேள்வி கேட்பான், மறுமையிலே இல்ல இம்மையிலேயே கேட்பான். பாத்துக்கு பேசுங்க, வார்த்தையில கவனம். நாங்கெல்லாம் கொடுத்தா நல்ல பொருளை தான் கொடுப்போம், இந்த மாதிரி விலை குறைஞ்சதெல்லாம் கொடுக்க மாட்டோம். விலை குறைஞ்ச பொருளுங்கிறதுக்காக அது நல்ல பொருள் இல்லைன்னு ஆவிராது. அவ ரம்லா போடுற மாதிரி ட்ரெஸ்ஸை தான் எடுத்து வந்துக்கிறா, அதுக்கு உங்களுக்கு அது விலை குறைவான பொருள் தான், ஆனால் அது மோசமான பொருள் இல்லை. இப்படி நீங்க அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்தக்கூடாது. ஒரு பொருளை அடுத்த மன வேதனைப்படுற மாதிரி நடத்துக்காதீங்க, பார்த்துக்கோங்க. அந்த பாவம் பொல்லாதது. குறையுந்தா சொல்லத்தான் செய்வேன், அது குறைண்டா குறைத்தான், எங்களுக்கு தக்கன தரணும், இல்லைன்னா தரக்கூடாது. என்ன உங்களுக்கு தக்கன தரணும்? நீங்க பெரிய கோடீஸ்வரிங்கிறதுக்காக இவ்வளவு பேச்சு பேசுறியோ? நாளைக்கு அல்லாஹ் நினைச்சா தெருக்கோடியில கொண்டு நிப்பாட்டிடுவான். இந்த கேள்வியை நான் இன்னைக்கு கேட்கறேன், நீ கேட்கறா? அல்ல இப்பவும் கேட்பான், மறுமையிலையும் கேட்பான். அப்ப என்ன பதில் சொல்லுவா? அடுத்தோட கண்ணீருக்கும் வேதனைக்கும் ஆளா உரியலோ? அன்பளிப்பு தந்தா அசிங்கப்படுத்துறியலோ? ஆமா, இட்டு போன பொருளை கொடுத்தா அப்பத்திக்கு வேலைக்காரிக்கு மிஸ்கினுக்கு தான் கொடுப்போம், வேற அவ்வளோ போட்டுக்கிட்டு இப்போ ஓட்டு தரேன்னா. மூட்ரி வாய, நீ பேசாதடி. நீ யாரடி இதுக்குள்ள இடையில வந்து தலையை விடுறதுக்கு? உன்கிட்ட மிஸ்கின் கொடுக்க சொன்னா போய் கொடுத்துக்கிட்டு போயிட்டே இருக்கணும். அதை விட்டுட்டு அதை இங்கேருந்து வந்து அங்க சொல்றது, அங்கேருந்து இங்க சொல்லி குடும்பத்துக்குள்ள பலாய் இழுத்து நாரி சூரி சண்டையாக்குறதுக்கு தாண்டி உண்ட வேலை. சந்தோஷமா போடி. இப்ப தேவையில்லாம பேசாத என்னை பத்தி. அடியா, பிறந்ததுல இருந்து உன்னை பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறேன், உன்னை பத்தி எனக்கு தெரியாது. உன் லட்சணம் இங்கே நாங்க இங்கே நாங்கன்னு என்ன இழுத்து விட்டுக்கிட்டு இருக்கிறா? கோடாலி காம்பு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறியோ? எல்லாம் பார்த்துக்கிட்டு இருப்பான், ஒரு நாள் நெரிப்பான் பார்த்துக்கோ. நெடுங்கயத்துல போட்டு குறுங்கயத்துல சுருக்குவான். ஒரு ஆளை அசிங்கப்படுத்தி என்னதான் காண போறியோ? என் மச்சி எவ்வளவு வேதனைப்பட்டா தெரியுமா? உங்ககிட்ட நான் இதை எதிர்பார்க்கலம்மா.
நாங்கெல்லாம் நல்ல சாமான் தான் கொடுப்போம். எங்க கிட்ட எல்லாம் பேச உங்களுக்கு எந்த தகுதியும் இல்லை. ஏன் இதே என்ன நாத்தம் முடிச்ச பொருளையா தந்துட்டா? ஓ தகுதிக்கு தருவோம், ஓ போடுறதான் தருவோம். என்ன எத்து போனதையும் எந்த போனதையுமா தந்திக்கிறோம்? இக்கிளிசலையும் குப்பையும் குளத்தையும் தந்தாளா? உங்களுக்கு போட பிடிக்கலன்னா கொடுத்துட்டு போங்க. அதை கொடுத்து போட்டு அடுத்தவங்கள அசிங்கப்படுத்திட்டு எத்தான் படிச்சிலோமா சொல்லுங்க. என்ன சொல்லிக்கிறோம்? ஒரு ஆள் அன்பளிப்பு பொருள் அன்பா தந்தா வாங்கிக்கோங்க. நீங்களும் திருப்பி அன்பளிப்பு செய்யுங்க, அன்பு காட்டுங்க. இதைத்தான் சொல்லிக்கிறோம். இது கூட தெரியாம வாய்க்கிலேயே பேசிட்டு இருக்கிறியா? மாடி, இதுக்கு மேல இவ்வளோட்ட பேசினா நாளைக்கு திட்டி பதுவா செஞ்சிருவாள் போல இதே என் பிள்ளையே. மாடி ஃபுல்லாவே மெதுவா ஃபோன் வந்த மாதிரி அப்படியே பேசிக்கிட்டே நடந்து போயிரடி ஓய்தா. மாடி மாடி, கொஞ்சம் ஓவரத்தான் பேசிட்டோமா, போயிருவோம். மௌசா, அடவாப்பா எங்கே இருக்கிறா? கடை பேக்கரிலையா? சரி, முட்டை பப்ஸ் வாங்கிட்டு வா. ஆமா, எல்லாருக்கும் வாங்கிட்டு வா. ஆமா, எல்லாருக்கும் தான். வாங்கிட்டு வா. என்ன? ஆமா, முட்டை பப்ஸு. இதுக்கு தான் இப்போ எல்லாரும் அளந்து கிடக்குறோம். வராத ஃபோனை காதில் வச்சு பேசிக்கிட்டு போறேன். பேசின பேச்சினா இல்லைன்னு ஆவிருமோ? வச்ச அழுவு வச்ச கண்ணீர் தான் இல்லைன்னு ஆவிருமா? மாடி மாடி, என்ன மாதிரி ஆட்களா இருக்கிற அழுவோமா? நம்ம அப்பப்போ நியாயத்தை கேட்கலன்னா நம்மளையும் இந்த சோஃபா மாதிரியும் டேபிள் மாதிரியும் சேர் மாதிரியும் நினச்சிட்டு போய் டீ பாடுவோம். மிதி மிதின்னு மிதிச்சு போட்டு. வீடியோ பார்த்துட்டு இருக்கிற மக்கள்லாம் என்னடா இது இப்படி சண்டையா கிடக்குதேன்னு குழம்பாதீங்க. எல்லா வீட்லையும் எல்லா வீட்டுக்கு வீடு வாசப்படி தான். எல்லாரும் இந்த மாதிரி சந்தர்ப்பத்தை இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் அனுபவிச்சு தான் இப்பயோ. அதனால அப்படிலாம் வாயை புத்திட்டு இருந்துடாதீங்க. நல்லா கேட்டு விடுங்க. என்ன அபியத்மாலத்தை கொந்தளிச்சதை பத்தி சாக்கா விட்டீங்களா? சரிதான், நமக்கு நிறைய பேர் கிஃப்ட் தந்திப்போம், நம்மளும் நிறைய பேருக்கு கிஃப்ட் கொடுத்திப்போம். எல்லாரும் அப்படி இல்லை, நிறைய பேர் நிறைய நல்ல மக்கள் இருக்க தான் செய்கிறோம். இது இருக்குது, அப்படி இது இப்படின்னு பொருந்திக்கிறோம். எல்லாரும் அப்படி அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி போயிட்டு தான் இப்போ நாமளும் அப்படித்தான். பார்த்து எல்லாரும் குழம்பிட்டு இருக்க வேணாம். யார் யாருக்கு உரைக்கணுமோ எல்லாத்துக்கும் உரைச்சிக்கிறோம். நீங்களும் உங்களுக்கு யார் யாருக்கு ஃபார்வேர்ட் பண்ணுமோ பண்ணி விடுங்க. ஸ்டேட்டஸில் வைக்கிறேன்னா வச்சு விடுங்க. என்ன நேர் விருப்பத்தை நிறைவேற்றியாச்சு. ஆமா ஆமா, அது சின்ன பொருளை வாங்க, சின்ன பொருளை கொடுத்தாலும் சின்ன பொருளை வாங்கினாலும் இது சூப்பரா இது சந்தோஷம் மகிழ்ச்சி. இல்லைன்னா ஒன்றும் சொல்லாம இருந்துட்டாலும் பரவாயில்லை அப்படி சொல்ற ஆட்கள் நல்ல ஆட்கள் இருக்க தான் செய்கிறோம். அவங்கள நீங்கெல்லாம் குழம்பிக்காதீங்கன்னா உங்களுக்கெல்லாம் இல்லை இந்த வீடியோ. நீங்கள்லாம் சாதாரண கேட்டகரிஸ் வாரியோ. இந்த மாதிரி சில எக்ஸப்ஷன் கேட்டகரிஸ் இருக்கும், அந்த ஆட்களுக்கு மட்டும் குத்துனா போதும். மற்றவெல்லாம் குழப்பிக்காதீங்க. ஓகே, பாய், அஸ்ஸலாமு அலைக்கும். வைதா மாமி, முட்டை பப்ஸ் எனக்கு ரெண்டா வாங்கிட்டு வர சொல்லுங்களேன். அந்த கண்டென்ட்டை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. நல்லா இப்போ எங்களுக்கு ஒரு லைக்கை போட்டு போங்க. கமெண்ட்ல எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. இன்ஷால்லா அப்பப்போ வீடியோ போடுறோம். ஃபோனு கொஞ்சம் ரிப்பேரு, பார்த்து பதிச்சு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. என்ன?